ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இந்த vlog வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ராஷ்மிகாவை பற்றி தான் இருக்க போகுது. ராஷ்மிகாவுக்கு எத்தனை மாதம் நடக்குது, என்னென்ன ஃபுட் கொடுத்துட்ருக்கேன், அவளுக்கு என்னென்ன வாங்கியிருக்கேன், கண்டிப்பாக வந்து இதெல்லாம் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் என்கிட்ட கேட்டதுனால தான் நான் இதை வந்து ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். நீங்கள் கேட்ட ஏதாவது கேள்வி மிஸ்ஸாக இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து அகைன் கேளுங்க. நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா அடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த vlogல வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எங்கள் கூட நீங்கள் வந்து ஒரு அவுட்டிங் மாதிரி வர போகிறீங்க. நான் வந்து உட்காந்து பேசி வந்து எனக்கு வீடியோ இது வரைக்கும் நான் எடுத்ததும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி உட்காந்து பேசி எடுக்கிறப்போ உங்களுக்கு எவ்வளோ நேரம் தான் நீங்கள் என்னோடய ஃபேஸையே பார்த்துட்ருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு போர் அடிக்கும்னு சொல்லிட்டு தான் ஒரு vlog அப்படியே வந்து கண்டினியூ பண்ணிவிட்டு நீங்கள் கேட்ட கொஷின்ஸ் எல்லாத்துக்குமே அப்படியே ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து எங்கிட்ட கேட்குற ரொம்ப காமனான ஒரு கொஷின் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஷ்மிகாவுக்கு என்ன பால் பவுடர் வந்து நீங்கள் என்ன பிராண்ட் வந்து கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்டீங்க. நான் வந்து என்னோடய டாக்டர் வந்து சஜஸ்ட் பண்ண இந்த பால் பவுடர் தான் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்க, சைடில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த பால் பவுடர் தான் வந்து ராஷ்மிகாவுக்கு கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து ஸ்டேஜ் 2ல் வந்து பாப்பா கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து 1 to 6 months அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் 1 அப்படின்னு போட்டிருக்கோம். இப்போ ராஷ்மிகாவுக்கு 10 மாதம் நடக்குது. ஸோ அதனால் அவளுக்கு வந்து ஸ்டேஜ் 2 தான் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பால் பவுடர் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஆன்சர் வந்து சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களோட குழந்தைக்கு எந்த டாக்டர் பார்க்குறீங்களோ அவங்கக்கிட்ட சஜஷன் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த பால் பவுடர் வேணாலும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்களாக எதுவும் வாங்க வேணான்றது என்னுடைய ஜஸ்ட்டு ஒரு சிம்பிளான ஒரு ஒப்பீனியன், அவ்வளோதான். ஸோ ரெண்டாவது கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்மிகாவுக்கு இன்னும் நீங்கள் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணிகிட்ருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஆமாங்க, நான் வந்து பிரெஸ்ட் ஃபீடும் பண்ணிகிட்ருக்கேன். பட் வந்து அது இப்போ ரொம்பவே குறைஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். தூங்க வைக்கிறப்ப மட்டும் நான் வந்து பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுவேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பவுடர் பால் தான் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ தேர்ட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு பசும்பால் வந்து கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. என்னோடய டாக்டர், அதாவது ராஷ்மிகாவுக்கு பார்த்த டாக்டர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வயசு வரைக்கும் பசும்பால் வந்து கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Because ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து அது அலர்ஜி ஆகும், ஒவ்வாமை வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. டாக்டர்ஸ் வந்து சொன்னது தான் நான் சொல்கிறேன். ஸோ அதனால் ராஷ்மிகாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பசும்பால் இது வரைக்குமே கொடுக்கல. Full and full breast feed and formula milk ரெண்டும் தான் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துட்ருக்கேன். உங்ககிட்ட பேசிக்கிட்டே அப்படியே நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ரெடி ஆயாச்சு. எங்கே கிளம்பிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீக்கெண்டு தான் வந்து இந்த vlog எடுத்துகிட்ருக்கேன். ஸோ ஒரு மால் மாதிரி எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஷாப்பிங் பண்ணுறதுக்கெலாம் இல்லை, சும்மா அப்படியே போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருக்கோம். ஸோ வீக்கெண்ட்னாலே வெளியே எங்கேயாவது ஒன்று கூட்டிகிட்டு போயிடணும், இல்லாட்டி வந்து முடியவே முடியாதுன்னு சொல்லிவிடுவேன். Because நமக்கு வீட்டுக்குள்ளாரே இருக்கனாலங்க ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது, ஒரு மாதிரி மண்டையெல்லாம் மிசு மிசுன்னு ஏதோ இருக்குது. 2 கிட்ஸ் வச்சுருக்கிற அம்மாங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக இந்த சுச்சுவேஷன்லாம் வந்து அனுபவிச்சுட்டு தான் இருப்பீங்க. ஸோ வீக்கெண்டு இப்போ அந்த மாதிரி கொஞ்சம் எங்கேயோ வெளியே போயிட்டு வந்தால் நமக்கு ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும் இல்லையா? அதுக்காக வந்து கண்டிப்பாக வெளியே போயே ஆகணும்னு சொல்லிடுவேன் நான். சரி வாங்க, இப்போ நம்ம ஃபோர்த் கொஷின் போயிடலாம். ஆல்ரெடி 3 கொஷினுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன் நீங்கள் கேட்ட கொஷின்ஸ்க்கு. ஃபோர்த் கொஷின் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ராஷ்மிகாவுக்கு வாரத்தில் எத்தனை வாட்டி வந்து முட்டை கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க. வாரத்தில் ஒரு 3 டைம்ஸ் இல்லைன்னா 4 டைம்ஸ் கூட கொடுக்கலாங்க. ரொம்ப நல்லது குழந்தைக்கு. நம்ம வந்து வெறும் மஞ்சள் கரு இல்லாமல் வெள்ளைக்கரு மட்டும்தான் கொடுக்குறோம். அது அவ்வளோ ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு 3 நாள் 3 வாட்டி இல்லைன்னா 4 வாட்டி கொடுக்கலாம். நான் ராஷ்மிகாவுக்கு 3 டைம்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன். அடுத்தது ஃபிஃப்த்து கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஷ்மிகாவுக்கு ஜீரணமாகறதுக்கு வந்து என்ன அதாவது கொடுப்பீங்களா, கிரேப் வாட்டர் இல்லைனா வந்து என்ன கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க. Because அவங்க குழந்தைக்கு வந்து எது கொடுத்தாலும் வந்து ஜீரணமாக மாட்டேங்குது, அதனால் கிரேப் வாட்டர் கொடுத்து பார்த்துட்டேன், எதுவுமே வந்து செட் ஆகலை, நீங்கள் என்ன சிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாங்க. பார்த்திங்கன்னா ராஷ்மிகா பிறந்ததுக்கப்புறமா டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் D3யும் அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ட்ராப்ஸும் வந்து மொத்தமாக 2 ட்ராப்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க பாப்பாவுக்கு. ஒரு 3 மாதத்துக்கு கண்டினியூ பண்ண சொல்லி. அது அந்த 3 மாதமும் ராஷ்மிகாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ராப்ஸ் தவிர நான் வேறு எதுவுமே கொடுத்ததில்லை. அதாவது பாலும் அதுக்கப்புறம் அந்த ட்ராப்ஸ், மற்றபடி நான் வேறு எதுவும் ஜீரணத்துக்காகவோ அந்த மாதிரி வேறு எதுவுமே நான் கொடுத்ததில்லை பாப்பாவுக்கு. ஒரு 5 மாதத்துக்கு மேலே தான் வந்து ராஷ்மிகாவுக்கு சரி கிரேப் வாட்டர் வந்து ஊற்றலாமா, ஏன்னா வந்து அப்பப்போ தூங்க மாட்டா, ஒரு மாதிரி சினுங்குவா, ரொம்பலாம் அழுகுனதில்லை, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சினுங்கிட்டே இருப்பாள். சரி அப்போ வந்து ஒரு மாதிரி வயிறு ஒரு மாதிரி இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரேப் வாட்டர் வந்து 5th மந்த்துக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். பட் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கிரேப் வாட்டர்லாம் வந்து ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி அப்படிலாம் வீடியோ பார்த்தாங்களாம், அதனால் அதெல்லாம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லிட்டாங்க. தியானிதாவுக்கு பார்த்தீங்கன்னா அவள் பிறந்ததுலேருந்து அந்த விட்டமின் D3 அப்புறம் இந்த ட்ராப்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு 5th மந்த்துக்கு மேலே வசம்பு இருக்குது பார்த்தீங்களா, வசம்பும் உரைச்சி ஊற்றுவோம், அதுக்கப்புறம் கிரேப் வாட்டரும் வந்து கொடுத்துட்டு தான் இருந்தேன். பட் அவளுக்கு ஊற்றுறப்போ அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, அவள் கிரேப் வாட்டர்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருந்துச்சு. பட் ராஷ்மிகாவுக்கு இப்போ நிறைய டாக்டர்ஸே வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி கிரேப் வாட்டர்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து சொல்கிறத பார்த்து நமக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி பயமாக தான் இருக்குது. கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பயங்கர யோசனையாக இருக்குங்க. அதனால் அதை நான் வந்து கொடுக்கவே இல்லை. கிரேப் வாட்டர் வந்து ராஷ்மிகாவுக்கு நான் கொடுக்குறத அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கு பதிலாக என்ன கொடுத்துட்ருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துட்டு இருக்கோம் இன்னமுமே வந்து என்ன கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசம்பு வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நான்வெஜ் வந்து என்றைக்காவது நம்ம கொடுப்போம் பார்த்தீங்களா, சண்டே அந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ கன்ஃபார்மாக வந்து நீங்கள் வசம்பு கொடுத்துட்டீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு அந்த ஜீரண சக்தி இருக்கும், நல்லா தூங்குவாங்க, மெயினாகவே நல்லா வந்து பாத்ரூம் போவாங்க, அவங்களுக்கு வயிற்றுல எந்த ஒரு ப்ராப்ளமுமே இருக்காது. ஸோ நீங்கள் வசம்பு நீங்கள் வந்து கொடுத்தாலே உங்களுக்கு குழந்தைங்களுக்கு நல்ல ஜீரண சக்தி இருக்கும். அது வந்து நான் ராஷ்மிகாவுக்கு எப்படி கொடுக்குறேன், எந்த மாதிரி கொடுக்குறேன்ற ஒரு அந்த வீடியோ வந்து அதை நீங்கள் சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டாங்கன்றதுக்காக நான் ஷூட் பண்ணி தனியாக வச்சுருக்கேன். அதை வந்து நெக்ஸ்ட்டு vlogல வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பால் ஒரு வேளை குழந்தைங்க இன்னும் பால் குடிச்சிட்ருக்காங்க அப்படின்னா அந்த பாலை வந்து நீங்கள் எப்படியும் நீங்கள் ஒரு வாட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி சூடு பண்ணுவீங்க. சூடு பண்ணிவிட்டு ஆற்றி தான் கொடுப்பீங்க இல்லையா? இன்கேஸ் நீங்கள் ஃபார்முலா மில்க் கொடுத்தாலுமே நீங்கள் சுடுதண்ணியில் வந்து ஆற்றி தான் நீங்கள் கொடுப்பீங்க. அப்படி ஆற்றும் பொழுது நீங்கள் வந்து ரெண்டு டம்ளர் வச்சு ஆற்றி கொடுக்காம நீங்கள் வந்து ஒரு பெரிய கொஞ்சம் ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து சுழட்டி சுழட்டி நீங்கள் ஆற்றுனீங்க அப்படின்னா அதில் வந்து பபிள்ஸ் வந்து ஃபார்ம் ஆகாது. ஒருவேளை நீங்கள் டம்ளரில் மாற்றி மாற்றி நீங்கள் ஆற்றி கொடுக்குறப்ப அதில் பபிள்ஸ் வந்து நிறைய ஃபார்ம் ஆகும். அந்த பபிள்ஸோடய நம்ம என்ன பண்ணுவோம்னா குழந்தைக்கு ஃபீடிங் பாட்டிலில் மாற்றி அப்படியே கொடுப்போம். அந்த பபிள்ஸ் வந்து என்ன ஆகும், அவங்களுக்கு கேஸ் ட்ரபிள் வந்து உருவாக்கும். ஸோ கேஸ் ட்ரபிள் இருந்தாலே குழந்தைங்க வந்து தூங்க மாட்டாங்க, ஒரு மாதிரி வயிறு வலி ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் வந்து பாப்பா ராஷ்மிகாவுக்கு ஒரு 1 மந்த்து வரைக்குமே டம்ளரில் ஆற்றி கொடுத்துட்ருந்தோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட் வந்து சரி இப்படி கொடுத்து பார்ப்போம், பபிள்ஸ் வந்து நிறைய வராத மாதிரி கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கொடுக்க ஆரம்பித்தோம். அந்த மாதிரி கொடுத்ததுலேருந்து ராஷ்மிகாவுக்கு கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் வந்து இருந்ததே இல்லை. அதாவது வயிறு வலிக்கும் சினுங்கிற மாதிரிலாம் அந்த மாதிரி பண்ணவே இல்லை. ஸோ இந்த மெத்தட் உங்களுக்கு வந்து நல்லா கை கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த பாலாக இருந்தாலுமே நீங்கள் வந்து பபிள்ஸ் உருவாகாத மாதிரி நீங்கள் வந்து ஆற்றி கொடுத்து பாருங்களேன், உங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வந்து வரவே வராது. அப்புறம் இன்னொன்று, ஜீரண சக்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எது கொடுத்தாலுமே குழந்தையோட ஃபுட்டில் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் ஆட் பண்ணுறது வந்துட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, அவங்களுக்கு நல்ல ஜீரண சக்தி கொடுக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிறது எல்லாமே தியானிதாவுக்கு நான் எங்கள் அம்மா வீட்டில் இருந்தேன். ஸோ அவளுக்கு வந்து எல்லாமே எங்கள் அம்மாவே பார்த்துக்கிட்டாங்க, ஃபுட்டு செஞ்சு கொடுக்கறதுலேருந்து. ஸோ முழுக்க முழுக்க இப்போ ராஷ்மிகாவுக்கு நான் தான் எல்லாமே பார்த்துட்ருக்கேன் வித் அம்மாவோட அட்வைஸோட. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி அம்மா வயிறு வலிக்கிற மாதிரி சினுங்கிறா அப்படின்னா உடனே அவங்க ஏதாவது ஒன்று வீட்டு வைத்தியம் ஏதாவது சொல்லுவாங்க, உடனே அந்த மாதிரி பண்ணிவிடுவோம். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குங்க குழந்தைங்களோட ஜீரண சக்திக்கு. இந்த வயிறு வலிக்குது, சினுங்குறாங்க, இந்த மாதிரிலாம் வந்து ப்ராப்ளம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் நிறைய வீட்டு வைத்தியம் இருக்குங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு ஏதாவது வந்து நான் நோட் பண்ணி உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் vlogல வந்து நான் ஷேர் பண்ணுறேன். எல்லாமே ஒரே vlogல சொல்லிட்டேன்னா உங்களுக்கும் ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாக இருக்கும் இல்லையா, அதுக்காக. அப்புறமா இன்னொரு கொஷின் வந்து கேட்டிருந்தீங்க, ராஷ்மிகா வந்து எந்த மாதம் வந்து கமுந்தாங்க, குழந்தைங்க கமுருவாங்க பார்த்தீங்களா, ஸோ அது வந்து எந்த மாதம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ராஷ்மிகா வந்து 6 மாதம் முடிஞ்சு தாங்க வந்து கமுந்தா. ஸோ அந்த வீடியோ கூட நான் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன், ஷார்ட்ஸில் வந்து இருக்கும்.
அதுக்கப்புறமா ரொம்ப ரொம்ப காமனாக வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கடைசி கொஷின் வந்து என்னன்னு சொல்கிறேன். ராஷ்மிகாவுக்கு என்னென்ன ஃபுட்டெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. கண்டிப்பாக இதுக்காக நான் தனியாக ஒரு வீடியோவே போஸ்ட் பண்ணலான்னு தான் இருக்கேன். பட் இப்போ நான் வந்து சும்மா அப்படியே சொல்லிடுறேன் என்னென்ன கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ராஷ்மிகா நைட்டு வந்து பால் குடிச்சிட்டு தூங்கிட்டா அப்படின்னா மார்னிங் தான் வந்துங்க எந்திரிப்பா. ஸோ அப்போ வந்து ஒரு 7 மணிக்கு எந்திரிக்கிறா அப்படின்னா நான் வந்து முதல்ல வந்து பால் தான் கொடுப்பேன் அவளுக்கு. ஏன்னா அவளுக்கு நல்லா த்ரோட்டெல்லாம் நல்லா காஞ்சி போயிருக்கும் குழந்தைங்களுக்கு. ஸோ அப்போ வந்து பால் கொடுக்குறப்போ அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அந்த ஃபில்லிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 8-9 மணி போல் வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு வந்து நான் டிஃபன் கொடுப்பேன். என்ன டிஃபன் கொடுப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி மாவு ஏதாவது புதுசாக அரைச்சி வச்சுருந்தோம் அப்படின்னா அவளுக்கு காலையில் நல்லா சூடாக இட்லி ஊற்றி வேர்க்கடலை சட்னி இல்லைன்னா தேங்காய் சட்னி வச்சு நான் ஊட்டி விட்டுருவேன். அப்படி இல்லை மாவு வந்து புதுசாக இல்லை அப்படின்னா ரவை இருக்கும் பார்த்தீங்களா வீட்டில். ஸோ கேரட் இருக்கும், நல்லா கேரட் வந்து நல்லா பொடியாக துருவிட்டு நெய்யில் வந்து கேரட்டை வதக்கி அதுலேயே வந்து ரவை அவளுக்கு மட்டும் தனியாக கொஞ்சமாக ரவை போட்டு நெய்யில் நல்லா கொஞ்சம் சீரகம் சேர்த்து நான் அந்த உப்புமா மாதிரி செய்வேன். ஆனால் தாளிப்பெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. கேரட்டு, ரவை, நெய், இது சீரகம், இது 4 மட்டும்தான். ஸோ இதை நீங்கள் போட்டு நீங்கள் வந்து நல்ல குழையவாக உப்புமா மாதிரி ஒரு பதத்துக்கு நல்ல உப்புமா விட நல்ல குழையவாக இருக்கணும். அந்த மாதிரி கொடுக்குறப்போ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாப்பிடுவா ராஷ்மிகா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னா. அது ரவையும் இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா கூழ் வந்து செஞ்சு கொடுத்துருவேன். ராகி கூழ் செஞ்சு கொடுப்பேன். ராகி கூழ் செஞ்சு கொடுத்துட்டாலே அவளுக்கு வந்து ஒரு 12 மணி வரைக்கும் பசிக்காதுங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து பால் கொடுப்பேன். ஸோ பால் கொடுத்ததுக்கப்புறமா மதியம் வந்து லன்ச் வந்து என்ன செய்வேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் காயெல்லாம் போட்டு கொஞ்சமாக பருப்பு போட்டு சீரகம், பெருங்காயம் இதெல்லாம் போட்டு அவளுக்கு வந்து நான் வந்து பருப்பு சோறு ஊட்டி விடுவேன், காய் சோறு ஊட்டி விடுவேன். அப்படி இல்லாட்டி முட்டை சோறு வந்து செஞ்சு கொடுப்பேன். எக்கு வந்து நல்லா வேக வச்சு வெள்ளைக்கரு மட்டும் போட்டு அதில் கொஞ்சம் சீரகம் போட்டு ஆட் பண்ணிவிட்டு உப்பு, கல் உப்பு போட்டு அவளுக்கு வந்து முட்டை சோறு மாதிரி நல்லா அரைச்சி செம்மையாக இருக்கும். அந்த டேஸ்ட் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். முட்டை சோறும் கொடுப்பேன். அது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருப்பு ரசம் வச்சு பருப்பு ரசம் மாதிரி வச்சு ஊட்டி விடுவேன். ராஷ்மிகா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் என்ன மாதிரி கொஞ்சம் காரம் சேர்த்துக்கிறா. ஆனால் தியானிதாலாம் பார்த்தீங்கன்னா ரசம் சோறு வந்து கொடுத்தாலே கற்று கற்றுன்னு கற்றுனா ஃபஸ்ட் டைம். ஆனால் ராஷ்மிகா வந்து அந்த மாதிரி எதுவுமே பண்ணலை. அவளுக்கு வந்து காரம் வந்து பிடிச்சிருக்கு. ஸோ எனக்கு பிரச்சனை இல்லை. ஸோ என்ன மாதிரியே வந்து காரம் நல்லா சாப்பிடுவான்ட்டு நினைக்கிறேன். மெயினாக நீங்கள் வந்து காய்கறி நிறையா சேர்த்து உங்களுக்கு வேக வச்சு ஊட்டி விடலாம். அதுக்கப்புறமா ஆப்பிள் இருக்குது பார்த்தீங்களா, ஆப்பிள் வந்து ஒரு 2 to 5 மினிட்ஸ்க்குள்ளார நல்லா வேக வச்சிடுங்க. ஆவியில் வேக வைங்க. வேக வச்சுட்டு அதை வந்து நல்லா மைய அரைச்சி அவங்களுக்கு ஊட்டி விடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் காய்கறியுமே நீங்கள் இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு நீங்கள் வந்து அவங்களுக்கு ஊட்டி விடலாம், நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா ஹெல்த்தியும் கூட. So maximum morning to ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் ஹெவி ஃபுட்டு மாதிரி இந்த கூழ் சாப்பாடு இந்த மாதிரி கொடுத்துருவேன். நைட்டுக்கு ஈவினிங் போல் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அதாவது நடு நடுவில் ஒரு ஒரு எவ்ரி மீலுக்கும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு மில்க் கொடுத்துருவேன். ஏன்னா அவளுக்கு வந்து பாலும் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கணும், இல்லாட்டி வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும். ஏன்னா தண்ணியும் நம்ம நிறைய கொடுக்க முடியாது. பால் நம்ம கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கும். நடு நடுவில் அந்த கேப் இருக்கும் பார்த்தீங்களா அப்போது. ஸோ அதுக்கு நடுவில் ஏதாவது தியானிதாவுக்கு நான் ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னா அதையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பிச்சு அவள் வாயில் ஊட்டி, ஏதாவது பேன் கேக் செய்கிறனாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வந்து அவளுக்கு அப்படியே ஊட்டி விட்டுருவேன், நசுக்கி நசுக்கி ஊட்டி விட்டுருவேன். அதுக்கப்புறம் நைட்டு போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு தாங்க. ஒன்று வந்து ரசம் வச்சு சாப்பாடு ஊட்டி விட்டுருவேன் நல்லா மைய அரைச்சி. மையனா ஒரு மாதிரி லைட்டாக ரவை ரவையாக இருக்கணும். இல்லை அப்படின்னா பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றி ஏதாவது சாம்பார், தக்காளி சாம்பாரோ அந்த மாதிரி ஏதாவது வச்சு ஊட்டி விட்டுருவேன். ஸோ இப்படி தான் அவளுக்கு பண்ணிகிட்ருக்கேன் இது வரைக்குமே. அதுக்கப்புறம் நைட்டு தூங்குறப்ப ஒரு வாட்டி பால் கொடுத்துருவேன். அப்போ தான் நைட்டு வந்து நல்லா தூங்குவாங்க. ஸோ இதுதான் ராஷ்மிகாவோட மீல் பிளான். அவ்வளோதாங்க. என்கிட்ட கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே நான் வந்து இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க, எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற எல்லா மீல் பிளானுமே நான் என்னோடய பாப்பா என்ன சாப்பிடுவா எப்படி சாப்பிடுவான்றதை பொறுத்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேனே தவிர, நீங்களும் உங்கள் குழந்தைங்க என்ன சாப்பிடுவாங்க எது சாப்பிடுவாங்கன்றதை நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து பிளான் பண்ணிவிட்டு கொடுக்க ஆரம்பிங்க. ஸோ நான் வந்து என்னோடய ஒப்பீனியன் மட்டும்தான் ஷேர் பண்ணியிருக்கேன். மற்றபடி நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆல்டர் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லைனா ஏதாவது ஃபேமிலியில் குழந்தைங்க வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.